வணக்கம் சார்.
வணக்கம்.
thiruparankundram சர்ச்சை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதை பற்றி நிறைய விவாதங்கள், வரலாறுன்னு நிறைய இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு உங்ககிட்ட கேட்கணும்னு தோன்றது, இந்த பிரச்சனையுடைய ரூட் என்ன சார்? அந்த நவாஸ்கனியினுடைய போட்டோ வெளியானது, இதெல்லாம் வெளியில தெரிஞ்ச விஷயம். அங்க இருக்கக்கூடிய ஒரு நபரா இந்த பிரச்சனையினுடைய வேர் என்ன சார்?
இந்த பிரச்சனையோட வேர் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் பாஜக இவங்க தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு இருபது ஆண்டு காலமாக இந்த madurai thiruparankundram மலையில நாங்க விளக்கு ஏத்த போறோம் அப்படின்னு சொல்லி இந்த இந்து முன்னணி பாஜக எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு முறையும் கார்த்திகை மாசம் வரும்போது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறுக்கு பிறகு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ராமகோபாலன் உயிரோடு இருக்கும்போது வந்து இந்த பிரச்சனையை கையெடுத்தாங்க. ஆனா அது வெற்றி பெறவே இல்லை. அந்த மக்கள் யாரும் திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த madurai யை சேர்ந்த மக்கள் யாருமே அதை பெருசா எடுத்துக்கல. அப்போ இவங்க அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சு எடுத்த விஷயம்தான் இந்த thiruparankundram பிரச்சனை. இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த மக்களுக்கோ madurai யை சேர்ந்த மக்களுக்கோ இல்ல திருப்பரங்குன்றத்தில் வாழுகிற இந்து மதம் சொல்லப்படுற மதத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ எந்த பிரச்சனையுமே இல்லை. அல்லது இஸ்லாமிய மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை ஆர்எஸ்எஸ் பாஜக இந்து முன்னணி இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. இதை ஒட்டி நாம எப்படியாவது மறுபடியும் ஒரு அரசியலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்ட வேலை தான். அங்க பல ஆண்டு காலமாக சிக்கந்தர் தர்கா இருக்குது, இந்த பக்கம் முருகன் கோயில் இருக்குது, அந்த பக்கம் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, சமணர் அந்த சான்றுகள்லாம் நிறைய இருக்குது. இதுல எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் இல்லை. அந்த தர்கா சிக்கந்தர் தர்கா இருக்கு. தர்காவுல இந்துக்கள் போவாங்க. இப்போ நீங்க கிராமங்கள்ல பார்க்கலாம், யாருக்காவது குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க நேரடியா போய் தர்காவில தான் மந்திரிப்பாங்க. யாரு? இந்து மதத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு இந்த தர்காவில போய் மந்திரிக்கிற வழக்கம்லாம் இருக்குது. அது மூட நம்பிக்கையா இல்லையா அப்படின்றத தாண்டி அந்த வழக்கம் இருக்குது. அப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை. இதை ஒரு பிரச்சனையாக உருவாக்குவது ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, பாஜக தான். அங்க காலங்காலமாக கிடா வெட்டப்படுது எங்க தர்காவில். இன்னைக்கு நேத்து இல்லை, இவங்க இன்னைக்கு தான் வெட்டப்பட்டது போலவும் இன்னைக்கு தான் பிரியாணி சாப்பிட்டாங்கன்றது போலவும் மக்கள் மத்தியில பொய்யான ஒரு செய்தியை பரப்புறாங்க. நாடு முழுக்க இந்த இவங்க இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாக்கள் மூலம்
இல்ல, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் கிட்ட அப்படி ஒரு வழக்கமே இல்லைன்னுலாம் சொல்றாங்களே சார். பலியிடக்கூடிய வழக்கம் அவங்களோட இதுலயே க இல்ல இந்து முன்னணி அமைப்பினர்லாம் சொல்றாங்க.
ஆஹ் இந்து முன்னணி சொல்லுவாங்க. அதாவது இந்த தர்கா வழிபாடுல ரெண்டு விஷயமா இருக்குது. இஸ்லாமியர்கள் ஒரு தரப்பு தர்கா வழிபாடை ஏத்துக்கிறாங்க, ஒரு தரப்பு தர்கா வழிபாடை பெரும்பாலும் ஏத்துக்கிறது கிடையாது. இந்த எப்படி இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த பக்கம் madurai, உசிலம்பட்டி, தேனி பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய கோவில்கள்ல, கிராம கோவில்கள்ல இந்த கிடா பலியிடுவது, அதை வெட்டி சமைப்பது, கடவுளுக்கு படைப்பது, அவங்க கடவுளுக்கு படைப்பது, அதை சொந்தக்காரங்க சாப்பிட்றது, இதெல்லாம் வழக்கம். அப்போ இங்க இருக்க இஸ்லாமியர்கள் யாருன்னு கேட்டா, இந்த madurai யை சுற்றி இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம், கோணார் சமூகம், தேவேந்திர சமூகம், பறையர் சமூகம், இந்த சமூகங்கள்ல இருந்து மதம் மாறி இஸ்லாத்துக்கு வந்தவங்க. அவங்க காலங்காலமா இதை தொடர்றாங்க, அதை அப்படியே தர்காவளையும் பண்றாங்க. இவங்க சொல்றாங்க இல்லையா, இந்து முன்னணி இஸ்லாமியத்துல வழக்கு இல்லைன்னு, இந்த வழக்கு எங்க இருந்து வருது அப்படின்னா, இவங்க ஏற்கனவே ஒரு மதத்துல இருந்தாங்கல்ல, அங்க இருந்தா வருது.
ம்.
இப்ப நான் சொன்ன ஏற்கனவே மாமான் மச்சானாதான் இங்க தொடருவாங்க அப்படின்னது வெறுமனே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மாமான் மச்சான் அப்படிங்கிறது வாய் வார்த்தைகள் இல்லை, ஒரு உறவு முறையே இருக்கு. நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த மதம் மாறியவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல கள்ள சமூகத்துல இருந்து ஒருத்தர் இருப்பாரு, அதுல ஒரு அண்ணன் வந்து இஸ்லாத்துக்கு மாறி இருப்பாரு. அப்ப தம்பி என்ன வேணும், அவருக்கு தம்பி தான். இந்த உறவு முறை அப்படியே தொடருது. இதை இந்த கும்பலால புரிஞ்சுக்க முடியல.
அப்ப இது கடந்த சில வருடங்களா தான் இருக்குன்றது தானே அவங்களும் சொல்றாங்க. இப்படி மாறினவங்க பண்றாங்க சில வருடங்கள்.
கடந்த சில வருடம் இல்லைங்க, கடந்த சில வருடம் இல்லை, பல ஆண்டு காலமா இங்க இருக்குது. கடந்த சில ஆண்டுகளா இல்ல, பல ஆண்டுகளாகவே இந்த முறை இருக்குது. அங்க நீங்க போய் பாருங்க, உணவு கூடம் இருக்கும். உணவு கூடத்துல என்ன தயிர் சோறு சாப்பிடுவாங்களா அங்க உட்காந்து?
ம், ம். ம்.
இப்ப நீங்க madurai யில வந்தீங்கன்னா பாண்டி கோயில் இருக்கும், இந்த பக்கம் அழகர் கோயில் இருக்கும். அங்க எப்படி கிடா வெட்டி க கடவுளுக்கு வணங்கிட்டு அவங்க சாப்பிடுறாங்களோ அதே போல தர்காவில செய்யறாங்க.
ம்.
ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த கிடா வெட்டுறாங்க இல்லையா, அதை இஸ்லாமியர் மட்டும் சாப்பிடுறதில்ல, thiruparankundram பகுதியை சேர்ந்த இந்து மதம் சொல்லப்படுற மதத்துல இருக்க மக்களும் சாப்பிடுறாங்களே.
ம், ம்.
நீங்க அங்க வாங்க, நான் உங்க சேனல்ல கூட்டு போறேன், அங்க இருக்க மக்களை நான் காட்டுறேன், அவங்க கிட்ட கேளுங்க.
ம்.
இந்து முன்னணிக்கும் thiruparankundramத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல இப்ப
முதல்ல இந்த இந்து முன்னணியில பேசுறாங்க இல்லையா, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இல்லையா, எச் ராஜாவோ இல்ல காடேஸ்வர சுப்பிரமணியோ இல்ல வேற யாரோ அர்ஜுன் சம்பத்தோ இருக்கட்டும், இவங்களுக்கும் thiruparankundramத்துக்கும் என்ன சம்பந்தம்? அதுக்கு முதல் பதில் சொல்லுங்க.
இல்ல சார், அங்க அந்த சமுதாய மக்கள் தான் போராடினாங்கன்னு சொல்றாங்களே வானதி சீனிவாசன்.
எந்த மக்களும் போராடல. வானதி சீனிவாசனுக்கும் madurai க்குமே சம்பந்தம் இல்லை. வானதி சீனிவாசனுக்கும் madurai க்கு என்ன சம்பந்தம் இல்லை. நீங்க நேரா வாங்க madurai க்கு, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், thiruparankundramத்தை கூட்டிட்டு போறேன்.
ம்.
அங்க இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் கேட்போம், இஸ்லாமிய மக்களை தவிர்த்துருங்க, நீங்க இந்து மதம்னு சொல்றதுக்கு இல்லையா, அந்த வீட்டை எல்லா வீட்டுக்கும் கதவை தட்டி நீங்களே கேளுங்க, உங்க மைக் எடுத்து கேளுங்க.
ம், ம்.
அப்படி யாராவது ஒருத்தர் சொல்லட்டும்.
ம்.
பிஜேபிக்காரன் தான் சொல்லுவான், நல்லா கேட்டுக்க. thiruparankundramத்துல இருக்க பிஜேபிக்காரன் சொல்லுவான், madurai யில இருக்க பிஜேபிக்காரன் ஆர்எஸ்காரன் சொல்லுவானே ஒழிய பொதுமக்கள் சொல்லவே மாட்டாங்க.
ம். ம், ம்.
அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல பிரச்சனை எல்லாமே அங்க அவ்வளவு காவல்துறை குவிக்கப்பட்டிருக்காங்க.
காவல்துறை குதிக்க குவிக்கப்பட்டது இவங்க இந்து முன்னணி போராட்டம் அறிவிக்கிறாங்க. முப்பது நாளுக்கு முன்னால அவங்க வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலையை காப்போம், கைப்பற்றுவோம் அப்படிலாம் சொல்லி வந்த பிறகு சீரியஸ்னஸ் தெரிஞ்சு காவல்துறை போடுறாங்க.
இல்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட வேண்டிய அளவுக்கு என்ன?
எங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டது இப்பங்க.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டது பிப்ரவரி மூணாம் தேதி நாலாம் தேதியும். அதுக்கு முத எப்படி இருந்துச்சு?
அதுக்கு முன்னாடி பிரச்சனை இல்லைன்றீங்களா?
ஜனா ஒரு பிரச்சனையும் இல்ல. என்ன பிரச்சனை? ஏதாவது ஒரு பத்திரிகை செய்தி காட்டுங்க, ஏதாவது ஒரு வீடியோ காட்டுங்க, ஆதாரத்தை காட்டுங்க.
அப்ப திடீர்னு ஸ்பார்க் ஆகுறதுக்கு என்ன காரணம்?
அதுதான் சொன்னேன்லங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசு செய்யணும். கொஞ்சம் போன தேர்தலில் பார்த்துருப்பீங்க, இந்த யூடியூப் சேனல்ல வந்து கந்த சஷ்டி கவசத்தை லீவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வேலை தூக்குன்னு சொல்லிட்டு முருகன் இருக்கும்போது எல்முருகன் இருக்கும்போது ரோடு ரோடா போனாங்க, வேலை வச்சு வேல் யாத்திரை அப்படின்னு போனாங்க. அது எடுபடவே இல்லை. ராமரை வச்சு அரசியல் பண்ணி பார்த்தாங்க, பிள்ளையாரை வச்சு அரசியல் பண்ணி பார்த்தாங்க, எடுபடலை. இன்னைக்கு முருகனை கையெடுத்திருக்காங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கணும்ல. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு தெருவுல பிரச்சனை சொல்றீங்கல்ல, அந்த தெருவுல வாழுகிற மக்கள் யாருமே சொல்லல. நான் சொல்றது புரியுதா? thiruparankundram சுத்தி இருக்கிற யாருக்குமே பிரச்சனை இல்லையே. காரைக்குள்ள எச் ராஜாவுக்கும் கோயம்புத்தூர் திருப்பூர்ல இருக்க காடேஸ்வரர் சுப்பிரமணிக்கும் கோயம்புத்தூர்ல எம்எல்ஏ இருக்க வானதி சீனிவாசுக்கும் என்ன பிரச்சனை?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக பேசுறதுக்கு யாரும் இல்ல, அதனாலதான் நாங்க போறோம் அப்படின்றத சொல்றாங்க.
அங்க இருக்க இந்துக்கள் யாருமே உங்களை ஏத்துக்கவே இல்லை. அங்க இருக்க இந்துக்கள் எல்லாருக்குமே அவங்க உறவினர்களாக யாரை ஏத்துக்கிறாங்களோ இஸ்லாமியர் தான் ஏத்துக்கிறாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன்ல, இவங்க தர்காவுல வந்து கிடா வெட்டுவதை பிரச்சனையா சொல்றாங்க இல்லையா, அந்த கிடா வெட்டி சாப்பிடுறது இந்துக்கள்னு சொல்றேன்.
ம், ம்.
அந்த தர்காவுல நீங்க இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு கூட போங்க, அங்க போய் யாரு மந்திரிப்பான்னு கேளுங்க. நெத்தியில பட்டையை போட்டு ஒரு குழந்தைய கூட்டு போவாங்க. இந்த வழக்கம் இருக்குது. இது எல்லா பள்ளிவாசலும் இங்க இருக்குது.
ம், ம்.
இங்க எந்த மோதலும் கிடையாது. இங்க சாதி இறுக்கமா இருக்கா? இருக்கு. சாதிய வன்கொடுமை இருக்குதா? இருக்குது. madurai யில் சாதி இறுக்கம் இருக்கு, மா சாதிய வன்கொடுமை இருக்குது, சாதிய தாக்குதல்கள் மோதல் எல்லாமே நடக்குது. ஆனா மத நல்லிணக்கம் அதுக்கு அடையாளமா நீங்க madurai யை சொல்லலாம்.
ம்.
சாதி மோதல் இருக்கும், நானே சொல்றேன்ல, சாதிய மோதல் இருக்க madurai யில தான் மத ஒற்றுமை இருக்குது.
ம், ம்.
அதை சீர்குலைக்கிறதுக்காக தான் இவங்க இந்த வேலை செய்யறாங்க. அதற்கு பிறகு இவங்க ஒரு இருபது நாளா என்ன பண்றாங்கன்னா, இந்து முன்னணி உள்ள வர்றான், வந்து சம்பந்தமே இல்லாம madurai க்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஐம்பது பேரை கூட்டு வந்து உள்ளே தங்க வச்சிருக்கிறான். தினமும் அங்க தண்டோரா போடுறான்.
இல்ல சார், கோரிப்பாளையத்துலதான் அந்த சிக்கந்தர் அவருடைய சமாதி இருக்கு, அங்க கொண்டு போய் இதை வைக்க வேண்டியதானே அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
அதை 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 சொல்றதுக்கு எச் ராஜா யாரு?
இல்ல அப்ப அது உண்மை இல்லையா? அப்ப அங்க இருக்கக்கூடிய சமாதி என்னது சார்?
ஏங்க, அது ஒரு சமாதி, அங்க சமாதி இருக்குது. அதை கொண்டு போய் இங்க கோரிப்பால வைன்னு சொல்றதுக்கு முதல்ல எச் ராஜா யாரு? அந்த கேள்வி முதல்ல எதுக்கு வருது? நீங்க அதுல முதல்ல நேர்மை இருக்குதா? முதல்ல என்ன சொன்னீங்க? அங்க கிடா வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. முதல்ல பத்து நாளைக்கு முன்னால thiruparankundram மலையில கிடா வெட்டுறாங்க, அது இந்து மதத்துக்கு எதிரானது, முருகனுக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
முருகன் வந்து கிடா தான் சாப்பிடுவார்.
ம்.
முருகன், இவங்க சொல்ற முருகன் தமிழ் கடவுள் முருகன் சொல்லப்படுற முருகன் காடுகள்ல தெரிஞ்சவர், மலைகள்ல தெரிஞ்சவர். அவர் என்ன தயிர் சோறு நெய்யுமா சாப்பிட்டு இருப்பாரு? கிடைக்கிற ஆட்டையும் சேவலையும் இந்த கறியும் தான் சாப்பிடுவார்.
ம்.
முருகனுக்கு படையல் வைக்கல தப்பே இல்லை.
ம்.
அது முன்னோர் வழிபாடு தானே முருகன் அப்படிங்கிறது. அதுக்கு கிடா வெட்டக்கூடாதுன்னு சொல்றதே உங்களை ஏற்கத்தனம். இன்னொன்னுங்க, அந்த திருப்பரங்குன்ற மலை அப்படிங்கிறது முருகன் மட்டும் இல்லை, அந்த மலையை இவங்க யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மலை thiruparankundramத்துல முருகன் மலை ஒரு ஓரம் இருக்கும், இந்த தர்கா இந்த பக்கம் இருக்கும். ரெண்டு பக்க பக்கம் கூட கிடையாது.
ம். ம்.
பக்கமா இருந்தா கூட நீங்க சொல்லலாம் ரெண்டு ஒட்டி இருக்குது, அதனால வந்து சமைக்கிறாங்க, எங்களுக்கு வாடகை வரும்னு சொன்னா கூட பரவாயில்லையப்பா. இது அந்த மூலையில இருக்கு, இது இந்த மூலையில இருக்குது.
ம்.
திருப்பரங்குன்றம் பார்க்காதவங்க, திருப்பரங்குன்றம் சம்பந்தம் இல்லாதவங்க, இங்க என்ன இருக்குன்னே தெரியாதவங்க தான் பிரச்சனை பண்றாங்க.
இதை காவல்துறை எப்படி கையாண்டாங்கன்னு பாக்குறீங்க சார்?
காவல்துறை மிக மோசமாக பாஜகவின் அடியாளை போல செயல்பட்டாங்க.
ம்.
காவல்துறை தான் இந்த பிரச்சனைக்கு ரெண்டாவது காரணம். முதல் பிரச்சனை ஆர் எஸ் எஸ் பாஜகவும் அப்படின்னா, இந்த பிரச்சனை எப்படி கையாளுறதுன்னு தெரியாத காவல்துறை இந்த மாவட்ட ஆட்சியர்னு ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க.
ம்.
அந்த அம்மா வந்து இந்த பிரச்சனைக்கு காரணம்.
இல்ல, பிரச்சனை வரக்கூடாதுன்னு தானே ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போட்டதா சொல்லப்படுது.
எப்ப போட்டீங்க? பிப்ரவரி மூணு நாள் போட்டீங்க.
ம்.
நாங்க என்ன சொல்றோம், இருபது நாளா இந்த பிரச்சனை போகும்னு சொல்றோம். இருபது நாள் என்ன பண்ணீங்க? உங்க உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? உங்க காவல்துறை என்ன பண்ணுச்சு?
ம்.
நல்லா கேட்டுங்க, பிப்ரவரி மூணா நாலாம் தேதி ஆர்ப்பாட்டம். ஆனா இவங்க அதுக்கு முன்பு தயாரிப்பு எப்படி பண்றாங்கன்னா, பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஜனவரி இருபத்தி எட்டுல இருந்தே பிரச்சனை தொடங்குறாங்க.
ம். ம்.
இந்த காடேஸ்வர சுப்பிரமணிய இந்து முன்னணி சேர்ந்த ஒரு தலைவர் ஒரு முப்பது பேர் நாற்பது பேரை கூட்டு வந்து அங்க போய் போராட்டம் பண்ண போறோம்னு முதல்ல வர்றாரு ஜனவரியிலேயே.
ம்.
அப்பவே இவங்க என்ன பண்ணிருக்கணும்?
சரி.
அவரை கைது பண்ணிருக்கணும்ல. பேருக்கு கூட்டு போறீங்க, காலையில கைது கூட்டு போயிட்டு சாயந்தரம் விட்டுறீங்க, மதியம் நீங்களே சோறு வாங்கி கொடுத்துட்றீங்க.
ம்.
ஒருத்தர் ரிமாண்ட் பண்ணிருக்கீங்களா? ஜனவரி இருபத்தி எட்டுல இருந்து பிரச்சனை போகுது. அங்க தினமும் பத்து பேர் ஐம்பது நூறு வர்றான். அதுக்கு பிறகு போராட்டத்தை அறிவிக்க பிப்ரவரி நாலாம் தேதி போராட்டத்தை அறிவிக்கிறான். நாங்க என்ன பண்றோம், இங்க madurai யில இருக்கக்கூடிய முற்போக்குங்களா ஒண்ணு கூடி இந்த பிரச்சனை பெருசா போகுது, இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி நாங்க பிப்ரவரி மூணாம் தேதி இங்க இருக்க madurai யில இருக்க அனைத்து முற்போக்கு இயக்கங்களும் ஒண்ணு கூடி
ம். ம்.
அதுக்கு எதிராக நாங்க ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம்.
சரி.
காவல்துறை என்ன பண்ணாங்க தெரியுமா? ரெண்டாம் தேதி நாங்க பிரஸ் மீட் வைக்கிறோம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட் வைக்க போனா எங்க பிரஸ் மீட் வந்து காவல்துறை தடுத்தாங்க. நீங்க பிரஸ் மீட் கொடுக்காதீங்க, நாளைக்கு போராட்டம் பண்ணாதீங்க, நாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட போறோம், உங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். சரி.
இல்ல நாங்க நடத்துறோம்னு சொன்னோம். சொன்ன பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி இல்ல இல்ல உங்களுக்கு அனுமதி இல்லை, அவங்களுக்கு அனுமதி இல்லை, நிச்சயமாக நாங்க வந்து இந்து முன்னணியோ பாஜகவையோ உள்ள அனுமதிக்க மாட்டோம், அவங்க போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது, நீங்களும் போராட்டம் நடத்தாதீங்கன்னு காவல்துறை கொடுத்த உத்தரவாதத்தின் பேர்ல நாங்க எங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறோம். மூணாம் தேதி போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு நேரா போய் மனு கொடுக்கும் போராட்டமா அதை கொண்டு போய் நேரா சங்கீதா மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் அந்த அம்மாட்ட சொல்றோம்.
சரி.
அந்த அம்மா ஈழு ஈழுன்னு தலையாட்டுறாங்கன்னு சொன்னதெல்லாம் இந்த அம்மா கலெக்டர் படிச்சாங்களா இல்லை என்ன படிச்சாங்கன்னு தெரியல.
சரி. ம்.
பல பிரச்சனைகள் உருவாக்குறது இந்த கலெக்டர் தான்.
இல்ல சார், நீங்க இந்த பிரச்சனைக்கு முதல் காரணம் ஆர்எஸ்எஸ் பாஜகன்னு சொல்றீங்க. இது ரெண்டாவது காரணம் தமிழக காவல்துறைன்னு சொல்றீங்க. ஆனா காவல்துறை தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
அதுதான் நானும் சொல்றேன். காவல்துறைனா யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்குது.
ம்.
அரசுக்கு இங்க இருக்க உளவுத்துறையும் காவல்துறையும் சரியான தகவலை கொடுப்பது இல்லை. இன்னைக்கு இல்ல, திமுக எப்போ ஆட்சிக்கு வந்துச்சோ அப்பொழுது நாங்க சொல்றோம். திமுக ஆட்சிக்கு வந்து சொல்றோம், இங்க இருக்க உளவுத்துறை காவல்துறை உங்களுக்கு ஆதரவாகவே இல்லை, உங்ககிட்ட சம்பளம் வாங்குறாங்க, ஆனா ஆர்எஸ்எஸ் அடியாள போலதான் செயல்படுறாங்கன்னு சொல்றோம்.
இல்ல, சரி செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை தானே.
செய்ய வேண்டிய அரசோட கடமை தான், அரசோட கடமை தான். அரசு கோட்டை விட்டுருச்சு, திமுக அரசு கோட்டை விட்டுருச்சு.
ம்.
வேற என்ன இருக்குது? திமுக அரசு கோட்டை விட்டாங்க. இந்த பிரச்சனையை கையாள தெரியல திமுக அரசுக்கு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த காவல்துறையை கையாள தெரியல, இந்த காவல்துறைக்கு இந்த சங்கி கும்பலை கையாள தெரியல.
ம். ம்.
உங்களால தெரியல எங்ககிட்ட விட்டுருக்குன்னு சொல்றோம்.
ம். ம்.
அதையே செய்யணும்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
இப்ப கள நிலவரம் எப்படி சார் இருக்கு?
இப்ப கலவரம் ஒண்ணும் கிடையாது. அவன் மறுபடியும் ஏதோ எச் ராஜா இருந்தாலும் பேசியிருக்கிறாரு, அவ்வளவுதான்.
ம். ம்.
மக்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. முதல்ல தெரிஞ்சுக்க, மக்கள்கிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஓகே.
நான் சொல்றேன், நீங்க எடுத்துக்க வேணாம். நீங்க தாராளமா உங்க சேனல் மூலமாக வாங்க, அங்க thiruparankundram வாங்க, மக்கள்கிட்ட கேளுங்க.
ம். ம்.
நீங்க இஸ்லாமியிட்டே போகாதீங்க, இந்து மதம் சொல்லப்படுற அந்த மதத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட சுத்தி நீங்க போய் கேளுங்க, என்ன பிரச்சனைன்னு கேளுங்க.
ம்.
ஒரு பிரச்சனை இல்லையப்பான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வேற என்ன உங்களுக்கு வேணும்?
இப்போ இறுதியா ஒரு கேள்வி. ஆஹ் அதாவது அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்து இதுக்கு முன்னாடி நாங்க ஒரு சமூக ஆர்வலர்கிட்டயும் பேசினோம். அவங்க வந்து மனு கொடுத்திருக்கிறதா சொன்னாங்க. அதாவது ரெண்டு தரப்புக்கும் மீடியேட்டர் மாதிரி ஒருத்தரை வச்சு பேசி பெருசா பிரச்சனை பெருசாகாம சமாதானப்படுத்தணும் அப்படின்னு. அது தொடர்பாக ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா? பேச்சுவார்த்தைக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா?
முதல்ல பிரச்சனை, இந்த கலெக்டர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, ஒரு மடத்தனமான அறிக்கை. இரண்டு தரப்பு பிரச்சனைன்னு சொல்றாங்க. இங்க இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனையே இல்லைன்னு நான் சொல்றேன். பிரச்சனை பண்றது பாஜக தான்.
ம்.
இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உண்மையிலே பிரச்சனை இருந்தா தானே பிரச்சனை. பிரச்சனையே இல்லை நாங்க சொல்றோமே.
ம்.
எந்த இந்துவாது மதுரையை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த எந்த மக்களாவது வந்து இந்த தர்கா வேண்டாம்னு உங்கள்ட்ட சொல்லியிருக்காங்களா?
ம்.
இல்லையே. அப்புறம் எப்படி நீங்க ரெண்டு தரப்பு சொல்றீங்க? ரெண்டு தரப்பு பிரச்சனையே இங்க இல்ல. அதுதான் சொல்றேன், இந்த கலெக்டருக்கு ஒண்ணுமே தெரியல. ஒண்ணு இந்த கலெக்டரை மாத்தி madurai நிம்மதியா இருக்க விடுங்கன்னு சொல்றோம், முதலமைச்சர் கோரிக்கை வைக்கிறோம்.
ம்.
இப்ப விசிகா வந்து கொடிக்கம்பம் வைக்க போனாங்கன்னு சொல்லி ஒரு பத்து நாளைக்கு முன்னால ராத்திரி ஒரு ஐநூறு போலீஸ் குமிச்சு ரெண்டு நாள் முழுக்க அந்த கொடிக்கம்பம் வைக்க விடல.
ம்.
மீறி வைக்க போனவங்க மேல வழக்கு போடுறீங்க. இவன் பத்து நாளைக்கு முன்னாலே அறிவிக்கிறான் நாலாம் தேதி நாங்க போராடணும்னு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்களே, அதையே ஒழுங்கா போட்டீங்களா? உங்களை மீறி எப்படி thiruparankundram கோவில்ல இவங்க உள்ள போனாங்க? எப்படி போய் முழக்கம் போட்டாங்க சொல்லுங்க?
அப்ப என்ன லட்சத்துல காவல்துறை இருக்குது? இதைத்தான் நான் கேட்கிறோம்.
இல்ல பழங்கானத்துல தானே அனுமதி குடுத்தாங்க.
பழங்கானத்துல நீதிமன்ற அனுமதி கொடுத்துச்சு. நான் சொல்லுவது அதற்கு முன்னாலே காலையில எப்படி போனாங்க?
ம்.
நீங்க சொல்றது சாயந்தரம் நாலு மணிக்கு, நான் சொல்றது காலைல பத்து மணிக்கு.
ம். ம்.
பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு எப்படி திருப்பரங்குன்றத்துக்குள்ள ஐநூறு பேர் உள்ள போனாங்க? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்கல்ல, நீதிமன்றம் நான்கு மணிக்கு தானே அனுமதி கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்குமே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தானே.
ம், ம்.
முதல்ல அதுவே தப்பு.
ம், ம்.
நீதிமன்றம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கும்போது எப்படி அனுமதி கொடுப்பாங்க? அதை கேட்க வேண்டியது யாரு?
ம்.
அரசு தரப்பு வழக்கறிஞர் தானே.
ம்.
அப்ப உங்களுக்கு என்ன வேலை இதை விட? அதான் சொல்றேன், இவங்க யாருமே முன் தயாரிப்பு இல்லை. அது திமுக அரசா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், இந்த மாவட்ட நிர்வாகமா இருக்கட்டும், இவங்களுக்கு எந்த தகவலுமே முழுசா தெரியல. ஏன்னா உளவுத்துறை ஃபெயிலியர், உளவுத்துறை ஒழுங்கா வேலை பார்க்கல. உளவுத்துறை ஒழுங்கா அவன் ரிப்போர்ட் கொடுத்திருந்தான்னா இந்த பிரச்சனையை காவல்துறை ஒழுங்கா கை கையாண்டிருக்கலாம். வருவாங்க சார், அதை தாண்டி வரமாட்டாங்க சார், அதனால பிரச்சனை இல்லை சார், பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இதுதான் கணக்கு. அவன் மூவாயிரம் பேர் வந்துட்டான்.
ம். ம்.
இப்ப ஐநூறு போலீஸ் வச்சு என்ன பண்ணுவீங்க?
ம்.
எத்தனை பேர் நீ கைது பண்ணி, நீ கைது காலைல கைது பண்ணியிருந்தா சாயந்தரம் எப்படி அவ்வளவு கூட்டம் வருது?
அப்ப உங்களுடைய பார்வையில இதற்கான சொல்யூஷன் என்ன சார்?
இதுல ஒரு சொல்யூஷன் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, அரசு உளவுத்துறை முதல்ல ஒரு நல்ல அதிகாரிகளை போடணும். அந்த அதிகாரிகள் அரசுக்கும் மக்களுக்கும் நேர்மையா இருக்க அதிகாரிகளா இருக்கணும்.
ம்.
ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் அடியாள் வேலை பார்க்கிற உளவுத்துறை அதிகாரி இருக்கக்கூடாது.
ம்.
இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நாலு நாளைக்கு முன்னாடி madurai நாங்க போராட்டம் பண்றோம். இந்த பிரச்சனைக்கு போல வேற ஒரு பிரச்சனைக்கு போராட்டம் பண்றோம்.
ம்.
என்ன அந்த கூட்டம் நடத்த விடாம கிட்டத்தட்ட பத்து முறை என்ன போன் பண்றான். இது வரைக்கும் என்னை பிரிவென்ட் அரெஸ்ட் ஆறு முறை நீ போட்டிருக்கிற, இவன் ஏன் பிரிவென்ட் அரெஸ்ட் போடல?
ம். ம். ம்.
என்னோட கேள்வி அதுதான். போன கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல ராமர் குறித்து நான் பேசினதுக்காக காலையில முத நாள் சாயந்தரம் பேசுற இது போல ஊடகத்துல பேசுறேன், அடுத்த நாள் காலையில நான் கைது பண்ணப்படுறேன்.
சரி.
ஒரு சாதாரண யூடியூப் சேனல்ல பேசுனதுக்கு. இன்னைக்கு எச் ராஜா வந்து பேசிட்டு போயிருக்காரு, இந்த தர்காவை வந்து மாத்தணும்னு சொல்றாரு. பிரச்சனையை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இவர் அயோத்தியை போல மாற்றுவோம், அயோத்தி பாபர் மசூதி இடிச்சது சாதாரண விஷயம் இல்ல, ராமர் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் இல்ல, பல லட்சம் உயிரை கொடுத்துருக்கோம் எடுத்திருக்கோம்னு சொல்றாரு, பகிரங்கமா சொல்றாரு. அவரை நீங்க என்ன பண்ணீங்க? வழக்கு போட்டீங்க. வேற என்ன பண்ணீங்க? வழக்கு போட்டு அவன் நாற்பது வக்கீல் வச்சிருக்கான், கோர்ட்டுக்கே வராம பெயில் வாங்குவான்.
ம்.
அதுதான் சொல்றேன், உங்களுக்கு இந்த இந்துத்துவவாதிகளை சங்கிகளை கையால தெரியல, பிரச்சனை அதுதான்.
ம்.
இவங்களை இப்படி டீல் பண்ணவே கூடாது. இல்லைன்னா எங்களை போன்ற பெரியார் தொண்டர்களை விட்டுட்டு நீங்க அமைதியா வேடிக்கை பாருங்க, நாங்க சுத்தமா கிளீன் பண்ணி கொடுத்துட்றோம். எங்க எங்கிட்ட விட்டுருங்க, ஒரு ஒரு மாசம் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு madurai யில எந்த பிரச்சனையும் வராது.
சரி. ம்.
உள்ள வெளியில இருந்து எந்த ஒரு இந்துத்துவாதியும் உள்ள வர பயப்படுவான். அப்படி நாங்க செஞ்சிடறோம். அதை செய்யாம அமைதிக்கு அமைதி வேணும், இங்க சமத்துவமா இருக்கணும்.
ஓகே.
madurai மத நல்லிணக்கமான ஒரு மாவட்டம், ஒரு பூமி, அப்படி இருக்க வேணும் அப்படின்னு போராடுற எங்களை வந்து நீங்க கைது பண்றீங்க.